பார்த்தீங்கன்னா நாம் போய் கருங்கோழி வந்து ரெடி பண்ண போகிறோங்க. இதுதான் ஃபார்ம், ஓகேவா? உள்ளே வந்து கருங்கோழி எல்லாம் உள்ளே தான் இருக்குது. ஓப்பன் பண், ஓகேப்பா, போங்க போங்க போங்க, வந்துட போகிறானுங்க, வெளில வந்துட போகிறானுங்க. அதாவது நிறைய பேர் கருங்கோழி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. அது இப்போ நிறைய பேர் கருங்கோழி கறி ரத்தம் நிறைய பேர் வந்து கருப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க, முட்டை தான் கருப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அதனுடைய முட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காமிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து அவனுடைய ரத்தம் எப்படி இருக்கும், அவனுடைய கறி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முட்டை இருக்குப்பா, முட்டை எட்டுருக்கா? முட்டை இருக்குமா? ஓப்பன் இல்லை, ரைட்டு.
ஒன்றும் இடல.
ஆ, ஆக்சுவலாக முட்டைலாம் வந்து நார்மல் நம்ம நாட்டுக்கோழி கலர் தாங்க இருக்குங்க.
ஆ, இருக்கு வாங்க.
இட்டுருக்கா? சூப்பர்.
அப்படியே காட்டுறீங்களா?
ஆ, அப்படியே காமிட்டுக்கும்பா, நீங்கள்
இது உள்ள இருக்கு, தெரியாது. வாங்க.
நான் அப்படியே காமிச்சிடுறேன். எஸ், அந்த இருக்கு பாருங்க, இதுதான் கருங்கோழியினுடைய முட்டை. நிறைய பேர் முட்டை கருப்பாக இருக்கும் கருப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கருங்கோழி முட்டைனா கருப்பாக இருக்கும். நீங்கள் இமேஜஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ஒரு தவறான ஒரு பதிவு. பாருங்க, கருங்கோழி ஆக்சுவலாக வந்து கருப்பாக இருக்கும். அதனுடைய கண்ணு கருப்பாக இருக்கும், கொண்டை கருப்பாக இருக்கும், கால் கருப்பாக இருக்கும். அதாவது பொதுவாக கருங்கோழியில் 3 ரகங்கள் இருக்குங்க. சில்வரு, கோல்டு, பிளாக்குன்னுவாங்க. அது எப்படின்னா ஃபுல் பிளாக்காக இருக்கும், மேலே வந்து அது ஒரு ரகம். அது வந்து கோல்டு சொல்லுவாங்க. கோல்டு ஒரு நிமிஷம் இருங்க, கோல்டு வந்து மேலே அந்த கோல்டு கலர் ஷேடு வருங்க, இருங்களேன்.
எந்த கோழி பிடிக்கணும்?
அது வருது பாருங்கள், இந்த கோழி மேலே லைட்டாக அந்த ஷேடு வருதுங்களா, அது வந்து கோல்டு சொல்லுவாங்க.
ஆ, சொறி சொறியா இருக்குங்களா?
அடுத்து சில்வர் வந்து வெள்ளை கலரில் வரும்.
ஆமாம், சட்டையா இருக்கும், மூணு
அந்த டைப்ஸ் கோழி வந்து இல்லை, ஃபுல் பிளாக் இருக்குது, அதோட சில்வர் இருக்குது. அது வந்து பாருங்கள், அந்த மூலையில் இருக்குது பாருங்கள், அந்த கோழி கழுத்தில் வருது பாருங்கள் கோல்டு கலர். அது ஒரு ரகம், இது ஒரு ரகம்.
பிடிக்கலையா இல்லை மேய்க்கலையா?
அந்த 3 ரகம் இருக்குது. சில கோழி வந்து கொண்டை வந்து சிவப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கருங்கோழி. ஆனால் ஒரு சில கோழிகள் கொண்டைகள் சிவப்பாக இருக்குங்க. கீழே தாடிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவப்பு கலரில் வரும். ஸோ அதுவுமே கருங்கோழிகள் தான். பாருங்கள், இதனுடைய கண் சதை எல்லாமே கருப்பாக இருக்குங்களா? கொண்டைகள், அதனுடைய கால் பாருங்கள், காலுமே கருப்பாக இருக்கும். எல்லாமே கருப்பாக தான் இருக்கும். நிறைய பேர் ரத்தம் வந்து கருப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ரத்தம்லாம் கருப்பாலாம் இருக்காது. அது என்ன கலர்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். அது என்ன கலர்னு நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். நம்ம கோழியை உரிச்சியே காமிக்கிறோம். கருப்பாக இருக்குங்களா? அடுத்ததாக வேறு என்ன, கண்ணில் பார்த்தீங்கன்னா கண்ணுமே ஃபுல்லாக கருப்பாக இருக்குங்க. இதிலே நிறையா வந்து கருங்கோழிலே கிராஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நமக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியல.
இப்போ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இதுதான் வந்து கருங்கோழியினுடைய கறி. உங்களுக்கு கறி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கருப்பாக தான் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க கருங்கோழியினுடைய கறி கருப்பாக இருக்கணும், அது உண்மை தான். அவனுடைய முட்டை கருப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அது வந்து உண்மை கிடையாது, பொய்யான விஷயம். அதனுடைய ரத்தம் வந்து கருப்பாக இருக்கும்னாங்க, அது ரத்தம் வந்து கருப்பாக இருக்காது. ஏன்னா நம்ம ரத்தத்தை இந்த வீடியோவில் காமிக்கக்கூடாது. ரத்தம் வந்து எப்படி இருக்குன்னா கருஞ்சிவப்பு, அதாவது ரத்தமே நல்லா டார்க்காக இருக்கும், ஒரு மாதிரி டார்க்காக இருக்கும். அதுதான் ரத்தம் வந்து அப்படி தான் இருக்கும். மற்றபடி நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரத்தம் கருப்பாக இருக்கும், முட்டை கருப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. முட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, வெள்ளையாக தான் இருக்கும். கறி கருப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவருடைய ரத்தம் வந்து கருஞ்சிவப்பு இருக்குங்க, அவ்வளோதான். மற்றபடி ரத்தம் கூட கருப்பாக இருக்காது. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் உரிச்சது இதுவே பார்த்தீங்கன்னா கிராஸ் கோழி தான். அதுலேயே உங்களுக்கு கறி பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச நடுவில் நடுவில் வெள்ளையாக இருந்திருக்கும் பாருங்கள். ரத்தத்தை உங்களுக்கு காமிக்கூடாது, அதனால் காமிக்கல. இது வந்து கருங்கோழியினுடைய உள்ளே இருந்த ஒரு பகுதி. இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருன்னு நினைக்கிறேன். கருங்கோழி கறி எப்படி இருக்கும், அதனுடைய ரத்தம் எப்படி இருக்கும், அதனுடைய முட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். அதை அடுத்த வீடியோ பதிவில் நம்ம கிராஸ் கருங்கோழி எப்படி கண்டுபிடிக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். அடுத்து அந்த கருங்கோழி சமைக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குங்க. நம்ம நாட்டுக்கோழி பொதுவாக வந்து குழம்பு வச்சா நல்லா இருக்கும்னுவாங்க. அதேமாதிரி கருங்கோழி பார்த்திங்கன்னா நம்ம முறையான ஒரு பக்குவமான முறையில் சமைச்சா மட்டும் தான் நல்லாயிருக்கும். நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் கருங்கோழி கறியை நம்ம எப்படி சமைக்கிறது, எப்படி சமைச்சா டேஸ்ட்டாக இருக்குன்றதை பற்றி நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவுகளோடு நான் உங்களை சந்திக்கிறோம்.